நவராத்திரினா என்ன, அது யாரெல்லாம் வைக்கலாம், அதனுடைய ஸ்பெஷல் என்ன மேடம்?
இந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது ராத்திரிகள். ஏ இந்த வீட்டுல வந்து சுண்டல் போடுறாங்க, சுண்டல் முளைக்கல அப்படின்னாக்கா சுண்டல் வந்து குருவோட காரகத்துவம். அப்ப அந்த வீட்டுல வந்து ஒரு பண கஷ்டம் வரப்போகுது, குழந்தை பாக்கியம் கம்மியா இருக்க போகுதுன்றதை இந்த பெருசுங்க பார்த்தானே சொல்லிடுவாங்க. முத பொம்மை வந்து வீட்டுல வயதான இப்ப மாமியார் இருக்காங்க, மாமியாருக்கு மாமியார் இருக்காங்க, எண்பது வயசு இருக்காங்க, சுமங்கலி, அவங்க தான் ஃபர்ஸ்ட் பொம்மை எடுத்து வைக்கணும். அதுதான் சந்ததியை பாதுகாத்து கொடுக்கும். முக்கியமா வந்து இந்த நவராத்திரிக்கு ஒன்பது நாளைக்கும் நெய் தீபம் தான் ஏத்தணும். அஞ்சு எண்ணெய் கலக்கிறது, தேங்காய் எண்ணெய் கலக்கிறது அதெல்லாம் இருக்கக்கூடாது.
YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க திருமதி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா. அவங்க கிட்ட பெண்களுக்கான சிறப்பு நிகழ்ச்சியா இதை பத்தி பேசலாம் வாங்க. அதாவது பெண்கள்னாலே தெய்வங்களுக்கு சமம் சொல்லுவாங்க. இப்போ வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா பெண்களுக்கான விசேஷமான நாட்களா வந்துட்டு இருக்குது. நான் எதை பத்தி சொல்றேன்னு போக போக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள் மேடம். ஏன்னா உங்களுடைய இன்டர்வியூக்காக நிறைய வியூவர்ஸ் வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சிறப்பான மாதம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போது நவராத்திரி கொலு வருது, சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இப்படி தொடர்ந்து பெண்களை போற்றும்படியாக வந்திருக்கு. அதுக்கான சில கேள்விகள், பேசிக்கான கேள்விகள் வந்து நிறைய பேருக்கு இப்போ எழும்பிட்டு தான் இருக்குது. அதை பற்றி தான் உங்ககிட்ட நான் கேட்க போகிறேன். மேடம், நவராத்திரினா என்ன, அது யாரெல்லாம் வைக்கலாம், அதனுடைய ஸ்பெஷல் என்ன மேடம்?
நவராத்திரி அதாவது புரட்டாசி பிறந்துருச்சு அப்படின்னாலே பெருமாளை எல்லாரும் கும்பிட ஆரம்பிப்பாங்க. ஆஹ் அதுக்கு அடுத்ததா எல்லா பெண்களும் வீட்டுல வந்து வழிபடக்கூடியது வந்து இந்த மும்மூர்த்திகள் சொல்லக்கூடிய அவங்களுடைய தேவிகளை வழிபாடு செய்வாங்க. இந்த நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது ராத்திரிகள், அதாவது தட்சிணாயனம். ஆஹ் ஆடி மாசம் பிறந்துருச்சுனாலே தட்சிணாயனம் தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் இருள் காலம், அதாவது பூஜைகள் நிறைந்த காலம். அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாலை நேரத்துல தீபம் ஏத்தணும் அப்படின்ற சாஸ்திரத்தை கொண்டு வந்ததே இந்த தட்சிணாயனம் தான். அதுல இந்த நவராத்திரிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண்கள் வந்து காலையிலேருந்து விரதம் இருந்து மாலையில கரெக்டா குறிப்பிட்ட அந்தி சாலைக்கு முன்னாடி தீபத்தை ஏத்தி அந்த தீபத்தை ஒளியோட நவராத்திரியை கொண்டாடக்கூடியதுதான் நவராத்திரிகள். இந்த ஒன்பது ராத்திரிகள் இதுல வந்து பல ரகசியங்கள் இருக்கு. ஸோ ஒன்பது கிரகத்தினுடைய கர்மாவை தீர்க்க முடியும், ஒன்பது ஜென்மத்தினுடைய கர்மாக்களை தீர்க்க முடியும். இறைவனை வந்து மிக சுலபமா, அதாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப உக்கிரமான தெய்வங்கள் எல்லாம் வீட்டுல வச்சு கும்பிட மாட்டோம். ஆனா இந்த நவராத்திரியில பாருங்க, எல்லா தெய்வத்தையும் கூப்பிட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சு வழிபாடு செஞ்சு அவங்களுக்கு நெய்வேத்தியத்திலேருந்து சகல பூஜைகளும் பண்ணி எல்லாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களையும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரமோ ஒரு குழந்தை வருதா ஒரு பாட்டு பாடு சொல்லி வீ அந்த வீட்டையே தெய்வீக ஆற்றலா மாத்திக்கிறது தான் நவராத்திரி.
இந்த ஒன்பது நாளும் வந்து ரொம்ப விசேஷமாகவும் கொண்டாட்டமாகவும் இருக்கும் இல்லையா ஒவ்வொரு வீட்லேயும். இந்த நவராத்திரி கொலு வந்து யாரெல்லாம் வைக்கலாம் மேடம்? இதுக்கான வழிமுறைகள், அதாவது எத்தனை படிக்கட்டுகள் வைக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. எப்போ ஆரம்பிக்கலாம்?
நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை முடிஞ்சு பிரதம உதிச்ச உடனே நவராத்திரி தொடங்கிரும். ஸோ இந்த நவராத்திரிகளுக்கு வந்து இவங்க தான் வைக்கணும் இவங்க தான் வைக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது. பெண்ணுன்னு இருந்துட்டீங்கன்னா தாராளமா வைக்கலாம், எல்லார் வீட்லயும் வைக்கலாம். என்ன அதோட முறைப்படி வைக்கிறது சிறப்பா இருக்கும். படிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றை படியில வைப்பாங்க. ஆதி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நான் ஃபர்ஸ்ட் படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அடுத்த வருஷம் நான் மூணு படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதுக்கு அடுத்த வருஷம் ஒவ்வொரு வருஷமா படி ஏத்திட்டு வருவாங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா எங்க வீட்டுல எப்பவுமே ஒன்பது படி தான், அஞ்சு படி தான் அப்படின்னு வச்சு வழிபாடு பண்ணிட்டு வருவாங்க. ஒரு சிலர் ஆனா நவராத்திரி அப்படிங்கிறது வந்து கடைசி அப்படின்னா பதினோரு படி தான். அதுக்கு மேல வைக்கிறதுக்கு வீட்டுல வைக்கிறதுக்கு வீட்டு சாஸ்திரம் ஒத்துக்காது. கோவில்லனாக்கா வச்சிங்கன்னா பதினெட்டு படி வச்சுக்கலாம், இருபத்தோரு படி கூட வச்சுக்கலாம். ஆனா வீட்டுல வந்து பதினோரு படிகளுக்கு மேல வைக்கக்கூடாது. நவராத்திரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரியோட பூஜை அப்படின்னு எடுக்கும்போது அமாவாசைக்கு மறுநாள் எல்லா எல்லா பொம்மைங்களும் மெயினா களிமண்ல தான் செய்யப்பட்டிருக்கும். பிளாஸ்டிக் பொம்மைங்க வைக்க மாட்டாங்க, ஸ்டீலு இரும்பு இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. களிமண்ல செஞ்ச பொம்மையை வச்சு வழிபாடு செய்யறது தான் ஃபர்ஸ்ட் சாஸ்திரமே. அதை எடுத்து தொடச்சி கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு படிக்கட்டெல்லாம் அடுக்கிடுவாங்க. எப்படி படிக்கட்டு அடுக்குறாங்களோ அதே போல ஒரு மண் சட்டியில நவதானியத்தை போட்டு வைப்பாங்க. முளை க முளை விடுறது அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊர்கள்ல திருவிழால நடத்துவாங்க. திருவிழாவா வீட்டுல முளை போட்டுருங்க, அந்த கடைசி நாள் முளைப்பாய் போடுவாங்க.
முளைப்பாரி அதுன்னு சொல்லிட்டு. ம்.
கடைசியில வந்து அந்த வீட்டு கன்னி பெண்ணோ இல்ல வீட்டுல பெண்ணோ எடுத்து தலையில தூக்கிட்டு வருவாங்க. அதை வந்து இந்த வயசானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏ இந்த வீட்டுல வந்து இந்த தானியம் முளைக்கல, இப்போ ஒரு சில ஒரு இப்ப இது போடுறாங்க அப்படின்னா கடலை போடுறாங்க, நவதானியத்துல வந்து சுண்டல் போடுறாங்க, சுண்டல் முளைக்கல அப்படின்னாக்கா சுண்டல் வந்து குருவோட காரகத்துவம். அப்ப அந்த வீட்டுல வந்து ஒரு பண கஷ்டம் வரப்போகுது, குழந்தை பாக்கியம் கம்மியா இருக்க போகுதுன்றதை இந்த பெருசுங்க பார்த்தானே சொல்லிடுவாங்க,
ஓ, அந்த வளர்ச்சியிலே தெரிஞ்சிரும்.
தெரிஞ்சிரும். நவதானியம் போடும்போது நவமும் முளைச்சு வந்தாதான் ச சௌபாக்கியத்தை சொல்லக்கூடியது. எது இல்லையோ அதுக்குண்டான வழிபாடை செய்யணுன்றதையும் இருக்கு. ஸோ அது வந்து பார்த்த உடனே அதுதான் மொ முளைப்பாய் வந்து க கன்னி பொண்ணுங்க தலையில வச்சு தூக்கிட்டு வர சொல்லுவாங்க. அதே போலதான் இந்த நவராத்திரியிலும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பொம்மைகள் அடுக்கி வச்சாலும் நடுவுல மண் சட்டியில களிமண் மண்ணு போட்டுட்டு அதுல இந்த நவதானியத்தை வைப்பாங்க. அது நல்லா ஒன்பதாவது நாள் பாத்தீங்கன்னா நல்லா விளைஞ்சு இருக்கும். ஆமா, அதுல வந்து எதெல்லாம் முளைக்கல அப்படின்றத வீட்டுல பெரியவங்க பார்ப்பாங்க. அப்ப வீட்டுல என்னென்ன விஷயங்களை சரி பண்ணிக்கணும், என்னென்ன பூஜைகளை தொடங்கணும்ன்றதை பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா கரெக்டா சாயங்காலம் சந்தி வேலைக்கு, அதாவது ஆறு ஐந்து நாற்பத்தஞ்சுல இருந்து ஆறு பதினஞ்சு வந்து சந்தி வேலை. இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு முப்பதுக்கே விளக்கேத்திடுவாங்க.
பகல் பொழுது இருக்கும் போதே விளக்கை ஏற்றி ஆறு மணிக்கு மேலதான் பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுல இதுல படிக்கட்டு வந்து பதினோரு படிக்கட்டு. இதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்ணு தான் எடுத்து அடுக்குவாங்க. கன்னி பெண்ணும் செய்வாங்க. ஆனா பொம்மையை முத பொம்மை வந்து வீட்டுல வயதான இப்ப மாமியார் இருக்காங்க, மாமியாருக்கு மாமியார் இருக்காங்க, எண்பது வயசு இருக்காங்க, சுமங்கலி அவங்க தான் ஃபர்ஸ்ட் பொம்மை எடுத்து வைக்கணும். அதுதான் சந்ததியை பாதுகாத்து கொடுக்கும்.
மேடம், இப்போ இதில் இன்னொரு கொஸ்டின்ஸ் என்னென்னா, இப்போ புதுசாக மொத மொதல் இப்போ நான் இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன். நான் எடுத்த உடனே முதல் படிக்கட்டு வைக்கலாமா, இல்லை அஞ்சு ஏழு ஒன்பது அப்படி போகலாமா?
இல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு படி வச்சு வழிபாடு பண்றது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதுக்கு அடுத்தது வேணா அடுத்த வருஷம் மூணு படி அப்படின்னு ஒத்தப்படியே எடுத்துட்டு போக வேண்டியதுதான். ஆனா முதல் முறை வைக்கும் போது அழகா மனையை தொடச்சி அரிசி மாவு கோலம் போட்டு அதுல வந்து நீங்க எந்த தெய்வத்தை ரொம்ப கும்பிடுறீங்க இல்லையா, மூணு சக்திகள் இருக்காங்க, சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி, இந்த மூணு அம்பால வச்சு கூட வழிபாடு. எங்க கும்பிட்டாலும் பிள்ளையார கூப்பிடலன்னா அம்மாங்க கூச்சிப்பாங்க.
கோச்சிப்பாங்க, புள்ளியார பிடிச்சிட்டு.
ஸோ பிள்ளையாரையும் முருகரையும் கூப்பிட்டு வச்சிடணும், வச்சு வழிபாடுகள் செய்யணும்.
ம் மேடம், இப்போது நான் புதுசாக நவராத்திரி கொலு வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இப்போ நான் எதுலேருந்து ஆரம்பிக்கணும்? முதல் படிக்கட்டுலேருந்து ஆரம்பிக்கணுமா, இல்லை ஏழு ஒன்பது அப்படின்னு நான் ஸ்டார்ட் பண்ணணும்? அதுக்கான முறைகள் என்ன? நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்?
ஸோ முத முத வந்து நவராத்திரியை வந்து நான் கொண்டாடணும்னு ஆசைப்படுற பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி வைங்க போதும். ஒரு மனையை வச்சு நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மா அரிசி மா கோலம் போட்டுட்டு ஒரு மூணு சக்திகளை கூட வச்சுக்கலாம். சரஸ்வதி, மகாலட்சுமி, ப சக்தி வச்சுக்கலாம். இவங்களெல்லாம் வைக்கும் போது முதல்ல அவங்களோட மூத்த பிள்ளையை கூப்பிட்டுறணும். விநாயகர் இல்லை கூப்பிட்டு அவர் வந்து உட்கார்ந்தாதான் ஜம்முன்னு அம்மாங்க வந்து உட்காருவாங்க. ஸோ உட்கார்ந்துட்டு அந்த வழிபாடுகளை ஆரம்பிக்கலாம். அடுத்து மூணு படிகள் வச்சுக்கலாம். இல்லை நான் மூணு படியோடய வச்சுக்க போறேன் அப்படின்னா முதல்ல வைக்கும் போது ஃபர்ஸ்ட் படி ஏறுமுகமாக ஒரு படி வச்சு கும்பிடுறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
படிகள் வைக்கும் முறைகள் என்னது மேடம்?
படிகள் வைக்கக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் வந்து காலையிலேருந்து விரதம் இருப்பாங்க. சாயங்காலம் ஆனதுக்கு அப்புறமா நிச்சயமா வந்து அந்த எந்த மாதிரியான ஒரு படி வச்சாலும் சரி பதினோரு படி வச்சாலும் அந்த இடத்துல ரெண்டு குத்து விளக்கு இருக்கணும், நடுவுல காமாட்சியம்மா விளக்கு இருக்கணும். இது வந்து சாட்சி தீபமாக அந்த தெய்வங்க எல்லாருக்கும் வைக்கக்கூடியது. இதே வீடியோலயே தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆஹ் வீட்டுல வந்து எத்தனை சிலைங்க இருக்கோ அத்தனை தீபம் ஏத்தணும். ஆனா இந்த நவராத்திரிக்கு மட்டும் ஒரு தீபம் ஏத்தி வச்சாலே போதும். மெயினா பெண்களை முறையா வச்சு கும்பிடுறதுனால குத்து விளக்கு கண்டிப்பா ஏத்தணும். ரெண்டு குத்து விளக்கு ஏத்திட்டு மா இலையில டெய்லி அந்த இடத்த தொடச்சி கோலம் போடணும். கோலம் போட்டுட்டு நெய்வேத்தியம் வைக்கணும். மஞ்சள் பிடிச்சி வச்சிருப்போம் விநாயகரை, இல்லை விநாயகர் சிலையே வச்சிருப்பாங்க. ஓகே, அவருக்கு டெய்லி வஸ்திரம் மாத்தணும். எல்லா தெய்வத்துக்கும் மாத்திரமோ இல்லை, எல்லா தெய்வத்துக்கும் களிமண்ல அப்படியே சிலையா பெயிண்ட் அடிச்சே வந்துடும். ஆனா விநாயகருக்கு மட்டும் டெய்லி வஸ்திரம் மாத்தணும், வஸ்திரம் மாத்தணும், டெய்லி பூக்கள் வைக்கணும். எல்லாருக்கும் பூ வச்சுட்டு வாசனை தூபங்கள், தீபங்கள். இந்த தீபம் ஏத்துறதுலேயே கூட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காய் போடலாம். எல்லா தெய்வத்தோட ஆகாஷ்ண சக்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த பெண்ணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்ன கோரிக்கை வச்சு அந்த பெண்ணு கும்பிட்றாலோ அது சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்போ இந்த ஏலக்காய் போடணும்னா எப்படி அதை யூஸ் பண்ணணும்?
ஏலக்காய் இருக்கு பாத்தீங்கன்னா அதை ரெண்டா ஒரு ரெண்டு பேயும் பிச்சுட்டிங்கன்னா அதுல விதைகள் இருக்கும், அதை மட்டும் கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா தோலோட போடுங்க.
அந்த எண்ணெயில போடணும்னு சொல்றீங்க.
ஆஹ் விளக்கேத்துற எண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அதுல முக்கியமா வந்து இந்த நவராத்திரிக்கு ஒன்பது நாளைக்கும் நெய் தீபம் தான் ஏத்தணும்.
விளக்கேத்துற எண்ணெயில.
அஞ்சு எண்ணெய் கலக்கிறது, தேங்காய் எண்ணெய் கலக்கிறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. வெறும் சுத்தமான பசு நெய் தீபம் ஏத்துறது நல்ல செல்வ வளர்ச்சியை அந்த அம்பாள்களை வந்து மனம் குளிர்ந்து அவங்க அந்த பெண்ணு கேட்கிற, அந்த வீட்டுல கேட்கிற விஷயங்கள், சுபமங்கள நிகழ்ச்சி தடைப்பட்டிருக்கா, புத்திர தடைப்பட்டிருக்கா, அது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ண கொடுக்கிறது தான் இந்த நவராத்திரி. அடுத்தது வந்து படி. படி வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல வைக்கக்கூடிய முறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓர் அறிவு ஃபர்ஸ்ட் செடி கொடிகளை வைப்பாங்க, தென்னை மரம் வைப்பாங்க, பனை மரம் வைப்பாங்க. ஏன்னா நம்மளோட மூதாதையர்கள் அப்படின்னா தென்னை மரமும் பனை மரமும் தான். இப்ப வரைக்கும் குலதெய்வம் கோயில் போங்க, அங்க ஒரு தென்னை மரம் இருக்கும், இல்லைன்னா பனை மரம் இருக்கும். அதுதான் நம்மளோட மூதாதையர்கள். ஸோ செடி கொடிகளை வைப்பாங்க. ரெண்டாவது படி அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஊர்வனை, ஒரு ரெண்டு அறிவு கொண்டது, பூச்சிங்க, வண்டுங்க, ஈங்க, இந்த மாதிரி கார்டனிங் பண்ணி வைப்பாங்க. மூணாவது படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பறவைகளை வைப்பாங்க. நான்காவது படி எடுத்து வைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா மிருகங்களை வைப்பாங்க. ஐந்தாவது படி எடுத்து வைக்கும் போது பாத்தீங்கன்னா மகான்கள், நம்மளோட வாழ்ந்த மகான்களை வைப்பாங்க. ஆறாவது படி எடுத்து வைக்கும் போது குலதெய்வங்கள், எல்லையை காக்கிற தெய்வங்கள், இவங்களெல்லாம் வைப்பாங்க. ஏழாவது படி எடுத்து வைக்கும் போது கல்யாண செட்டு, ஆஹ் ஒரு கிரிக்கெட் விளையாடுற செட்டு, அந்த மாதிரி இப்போ குழந்தை திருவிழாக்கள் செட்டு, அந்த மாதிரி செட்டுகள் வைப்பாங்க. அடுத்தது எட்டாவது படி எடுத்து வைக்கும் போது பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளை வரிசையா வைப்பாங்க. ஒன்பதாவது படின்னு எடுத்து வைக்கும் போது இந்த தசாவதாரமான பெருமாளுடைய அவதாரங்களை எடுத்து வைப்பாங்க. அதுக்கு மேல போகும்போது பாத்தீங்கன்னா கலசங்கள் வைப்பாங்க. ஒன்பது கலசங்கள் வைப்பாங்க. ஒவ்வொரு கலசத்துலயும் ஒவ்வொரு தானியத்தை போட்டு வைப்பாங்க ஒவ்வொரு முறை. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே கலசமா வைப்பாங்க. அதுக்கு மேல அப்படின்னு எடுக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் சின்ன சின்ன இந்த விஷய கணங்களை வைப்பாங்க. ஆஹ் அனுமாரு, ஆஹ் கருடாழ்வாரு, இந்த மாதிரி கணங்கள், இவங்களை காக்கக்கூடிய கணங்களை எடுத்து வைப்பாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜரு. இப்போ உள்ளவங்க வந்து நம்ம இஷ்டம் என்ன வேணா, ஆனா ஓர் அறிவுலேருந்து ஏழு அறிவு வரைக்கும் கொண்டு போயிட்டு அடுத்து மகான்களையும் தெய்வங்களையும் வைக்கிறது தான் முறை.
தொடர்ந்து பேசலாம். நன்றி மேடம்.
நன்றி.